அம்மா வணக்கம் அம்மா. வாராஹி தாயே போற்றி. பொண்ணுக்கு பையன் பிறந்திருக்கான். சிசேரியன் போன பதினெட்டாம் தேதி பிறந்திருக்கு. விடிகாலில் பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு பத்துக்கு பிறந்தான். அது தாயும் சேயும் நலமாக இருக்காங்க. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் குழந்த பிறந்திருக்கு. ரொம்ப கிரிட்டிக்கலான பொசிஷன் சொன்னாங்க. வாராஹி அம்மன் தான் எங்களை கா காத்து அருள் புரிஞ்சிருக்காங்க. நல்லாவே எங்களுக்கு தெரியும். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் சூழ்நிலையில் அந்த அம்மா அருள் இல்லாமல் எங்களால் வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து சேர்ந்துருக்க முடியாது. நான் நல்லாவே உணர்றேன். அந்த அம்மா அந்த அம்மா அந்த அம்மாவோட அருள் எப்பவுமே எனக்கு இருக்குது. நான் எப்பவுமே அதை நான் அந்த நம்பிக்கையை நான் எப்பவுமே இழக்க மாட்டேன். நான் கஷ்டப்பட்டாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் அந்த அம்மா என் கூட இருந்தால் போதும். அந் அந்த அம்மா நான் நான் சந்தோஷமாக இருக்கணும், பணம் வேணும், சுகமாக இருக்கணுக்காக நான் வேண்டலை. என்னோடய தீவினை கர்ம வினை எதுவாக இருந்தாலும் அந்த தண்டனை நான் ஏற்றுக்கிறேன். என் கூட அந்த தண்டனை அனுபவிக்கும் போது என் கூட இருந்தால் போதும் அந்த அம்மா. அந்த அம்மாவோட அருள் எனக்கு எப்பவுமே வேணும். அம்மா ரொம்ப நன்றி அம்மா. செயினும் கிடச்சிருச்சு. அந் வீட்டுக்கு வந்து பாப்பாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரோம். பாப்பாவுக்கு ஒரு டப்பா எடுக்கிற, ஏதோ டப்பா வேணும்னு கேட்டாங்க, அது எடுக்கிற, அதுலேயும் நகை இருக்குது. அந்த நகை அதில் போட்டு வச்சுருக்கேன். அம் அம்மாவோட அருள் இல்லாமல் எந்த ஒரு செயலும் நடக்காதும்மா. அது ரொம்ப என்னோட மனசு அளவில் நான் உணர்றேன். மற்றவங்க எப்படி நினைக்கிறாங்களோ அது அது எனக்கு தெரியாது. இந் இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த அம்மா என் கூட இருக்காங்க அப்படின்னு நான் உணர்றேம்மா.